சிரிப்பு அக்பர் அவ்வப்போது விசித்திரமான எண்ணம் தோன்றுவதுண்டு. ஒரு நாள் பீர்பாலை அழைத்து, நீர் என்னை சிரிக்க வைத்து விட்டால் கேட்கும் பரிசை தந்துவிடுகிறேன் என்று கூறினார். பீர்பால் எதை எதையோ சொல்லி சிரிப்பு மூட்ட முயன்றார். எனினும் அரசர் ஒன்றுக்குமே அசைந்து கொடுப்பதாக தெரியவில்லை. சிரிக்காமல் அப்படியே அமர்ந்திருந்தார். கடைசியில் பீர்பால் ஒரு தந்திரத்தை கையாண்டார். அரசருடைய காதுகளில் சென்று, இப்பொழுது தாங்கள் சிரிக்காவிட்டால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? உமது விலா எலும்புகளை என் விரல்களினால் அழுத்தி கூச்சத்தை உண்டு செய்வேன் என காதில் குசுகுசுத்தார். அக்பருக்கு தாங்க முடியாத அளவு சிரிப்பு வந்து விட்டது. சிரித்து விட்டார். கடைசியில் வெற்றி பெற்றது பீர்பாலே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.